இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குமார் இணைப்பில் இணைகிறார். செந்தில்குமார், வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், தற்பொழுது கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கோடை மழையானது பெய்ய துவங்கியுள்ளது. மதியம் முதல் தொடர்ச்சியாக இன்று கனமழையானது தற்பொழுது வரை தொடர்ந்து பெய்து வருகிறது. ஏற்கனவே மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு சென்ற மலை ரயிலானது கடந்த 18ஆம் தேதி அதீத மழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டு ஆர்டர்லி, ஹில்க்ரோ போன்ற இடங்களில் ரயில் தண்டவாளங்கள் பாறை மற்றும் மண்களால் மூடப்பட்டிருந்தது. இதன் காரணமாக கடந்த 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மலை ரயில் போக்குவரத்தானது ரத்து செய்யப்படுவதாக ஏற்கனவே தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்திருந்தது. இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து மழையானது, அதாவது கோடை மழையானது தொடர்ந்து பெய்து வரக்கூடிய நிலையில் மேலும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதன் காரணமாக 21ஆம் தேதியான நாளையும் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு இயக்கக்கூடிய அந்த மலை ரயில் போக்குவரத்தை ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே முன்பதிவு செய்து அந்த ரயிலில் பயணிக்க டிக்கெட் எடுத்திருந்த பயணிகளுக்கு அவர்களது கட்டணம் மீண்டும் திருப்பி பயனாளர்களுக்கு வழங்கப்படும் எனவும் தெற்கு ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக இந்த கனமழை காரணமாக இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பயணிகள் சிரமத்துக்கு மன்னிக்க வேண்டும் எனவும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி செந்தில். தொடர்ந்து.